வணக்கம். நம்ம இன்னைக்கு நற்றிணையில தொண்ணூத்தி எட்டாவது பாட்டு. இன்னைக்கு நம்ம நூறு பாட்டு முடிச்சிடுவோம். அதனால வந்து இது ஒரு செலிப்ரேஷன் மூட் தான் இது. இந்த மூணு பாட்டுமே ரொம்ப அருமையான பாடல்கள். வழக்கம் போல நம்ம ஒவ்வொரு மூணு மூணு பாட்டு பார்க்கும் போதும் மூணு வித்தியாசமான திணைகளை பார்ப்போம். இதுலயும் குறிஞ்சி, முல்லை, மருதம் இந்த மூன்று திணைகள் இருக்கு. மூணு பாட்டுமே ரொம்ப அருமையான பாட்டா நமக்கு வந்து இந்த இதுல அமைஞ்சிருக்கு. இந்த முதல் பாட்டுல குறிஞ்சியில வந்து தோழியினுடைய கூற்றா வரக்கூடிய பாடல் உக்கிர பெருவழுதி எழுதிய பாடல் இது. இது வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு காட்சியை காட்டுது. நம்ம வந்து கற்பனை பண்ணி கூட அதை பார்க்கலாம். ஆஹ் பன்றி பன்றி வந்து பன்றி வந்து ரொம்ப வயல் வயல்வெளிகளை வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து பன்றி வந்து ரொம்ப அபாயகரமான விலங்கு விலங்கு அது கட்டுப்படுத்தவே முடியாது. காட்டு பன்றி அதுவும் ரொம்ப ரொம்ப அபாயகரமான விலங்கு. அது வந்து கொல்றதும் ரொம்ப கஷ்டம், பிடிக்கிறதும் கஷ்டம். அந்த மாதிரியான ஒரு மூர்க்கமான விலங்கு அது. அத வந்து இப்போ இந்த பாட்டுல என்ன சொல்றா அப்படின்னா, அந்த மூர்க்கமான அந்த பன்றி வயல்வெளியில அந்த வயல்வெளியில இருக்கக்கூடிய பொருள்களை கவர்வதற்காக வருது. வரும்போது ஆனா அவங்க அங்கங்க எந்திரங்கள் மாதிரி வச்சிருப்பாங்க பொறி பொறி பிடிக்கிறதுக்கு. இப்ப வந்து மானோ இல்லது பாம்போ எலியோ எல்லாத்துக்குமே அதை பிடிக்கிறதுக்குன்னு ஒரு இயந்திரம் பொறி மாதிரி ஏதாவது வச்சிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு பொறி வந்து இந்த பன்றியை பிடிப்பதற்கும் அமைக்கப்பட்டிருக்கு. இது மெதுவா அப்படியே வருது. யாரும் இல்லாத போது அப்படியே வந்து உள்ள வரும் நுழையும் போது அந்த பொறி கிட்ட வரும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த வயல் ஓரமா இருக்கக்கூடிய பல்லி வந்து உடனே ஒரு சத்தம் எழுப்புது. அது இதுக்கு சமிகை கொடுக்குது, அங்க எந்திரம் இருக்கு, நீ அது வழியா போகாத மாட்டிப்ப அப்படின்ட்டு. உடனே இது வந்து அப்படியே பின்னாடியே அப்படியே நகர்ந்து போய், எவ்வளவு அழகா இந்த பாட்டை எழுதியிருக்காரு பாருங்க, அப்படியே பின்னாடியே நகர்ந்து போய் தன்னுடைய வலை, பன்றியினுடைய வலை இருக்கக்கூடிய அந்த முழை, அந்த கல் பாறைகளுக்கு நடுவுல போய் அது புகுந்து கொள்கிறது. அது போல இங்க காவல் மிகுதியாயிருக்கு. இரவு நேரத்துல தலைவனே நீ வருகிறாய். இப்ப தலைவனை பன்றின்னு சொல்லல, அது அது போல அப்படிங்கிற நீ வர, ஆனா வந்து இந்த காவலர்களும் நிறைய இருக்காங்க, நீ மாட்டிப்பயோன்னு பயமா இருக்கு. அதே போல இரவு முழுக்க நீ வருவியா மாட்டையான்னு தெரியாம, அல்லது வந்து மாட்டிக்கிட்டியா அப்படின்னு தெரியாம தூங்க முடியாம தவிக்கக்கூடிய எங்களுடைய அன்பில்லாத எங்க நெஞ்சம் இருக்கிறதே, அதுவும் எங்களை பாழாப்படுத்துகிறது. என்ன பண்றது? இரவு, அதாவது இரவுக்குறியில தொடர்ந்து இது போல வராதே, திரும்ப வேறு விரைவில் திருமணம் செய்து கொள் அப்படிங்கிறதா சொல்ல வந்தது. பட் இந்த ஒரு ஓமைய வந்து அவ சொல்றா. ரொம்ப அழகான ஒரு பாட்டு. எய்ம் முல் அன்ன பரு மயிர் எருத்தின் செய்ம வேவல் சிறுகட்பன்றி, செய்யும் ஏவல் சிறுகட்பன்றி, ஓங்குமலை வியன்புலம் படியியர் வீங்கு பொறி நூழை நுழையும் பொழுதில் தாழாது பாங்கர் பக்கத்து பள்ளி பட்டன மெல்ல மெல்ல பிறக்கே பெயர்ந்து தன் கல் அலை பள்ளி வதியும் நாடன். அந்த அப்படிப்பட்ட நாட்டை சேர்ந்தவனே அப்படிங்கிறா. எந்தை ஓம்பும் கடியுடை வியல் நகர் துஞ்சா காவலர் இகழ்பதம் நோக்கி இரவின் வருவும் அதனினும் கொடிதே.
வைகலும் பொருந்தல் ஒல்லா கண்ணோடு வாரா என் நாரில் நெஞ்சே, எங்களுடைய நார் இல்லாத நெஞ்சு, வைகலும் பொருந்தல் ஒல்லா. அப்போ அவன் இரவு குறியில வரவன் வந்தானா, வந்துட்டு போயிட்டானா, இல்ல மாட்டிக்கிட்டானா, இல்ல வராமையே இருந்துட்டானா, எதுவுமே தெரியாது. எந்த தகவலும் அவளுக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. வந்து பார்த்தானா சரி, பார்க்கல அப்படின்னா அவன் வந்தானா வரவில்லையா, வந்து பாதி வழியில போயிட்டானா இல்ல மாட்டிக்கிட்டானா, எதுவுமே தெரியாத ஒரு இதுல இரவு முழுக்க தூங்காமல் அவள் விடிய விடிய முழித்து கொண்டிருக்கிறாள். அப்ப என்னுடைய நெஞ்சமானது என்ன செய்கிறது, இந்த செய்தி எதுவுமே தெரியாத போது தூங்க விடாமல் என்னை அலைக்கழித்து உறங்க விடாமல் செய்கிறது. கொஞ்சம் கூட அன்பு இல்லாத நெஞ்சு, சரி போனா போது அவன் வந்தா பாத்துக்கலாம், இல்லடா பரவாயில்ல விடலாம் அப்படின்னு நினைக்காம அவனுக்காக காத்து கொண்டிருந்து இரவு முழுக்க தூங்காம இருக்கக்கூடிய என்னுடைய நாரில் நெஞ்சு, நார்னா அன்பு, இங்கே அன்பில்லாத நெஞ்சத்தை அது அதை விட கொடியதாக இருக்கிறது. நீ வந்தியா வந்தியா போனியா இல்ல மாட்டிக்கிட்டியா என்னன்னு தெரியலையா அப்படிங்கிற அந்த சூழல் இருக்கு இல்லையா, அது அதை விட கொடிது. எந்தை ஓம்பும் கடியுடை வியல் நகர், எந்தைன்னா என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை. அப்போ நல்ல செல்வ வளம் பொருந்திய ஒரு ஊரினுடைய தலைவனுடைய மகள் இவள் அப்படிங்கிறது தெரியுது நமக்கு. எந்தை ஓம்பும் கடியுடை வியல் நகர், கடின பாதுகாப்பு, பாதுகாப்பு மிகுந்த இந்த அகலமான நகரத்துல துஞ்சா காவலர் இகழ்பதம் நோக்கி தூங், அதாவது துஞ்சா காவலர், அவர்கள் தூங்காமல் இரவு முழுக்க காவல் காக்கிறார்கள். அவர்கள் இகழ்பதம் நோக்கி, அவங்க எங்கேயாவது அசந்திருக்கிற ஒரு அந்த நிமிடத்திலேயோ அந்த சனத்திலேயோ தான் இவன் டக்குன்னு உள்ள வர முடியும். அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க காவலர். துஞ்சா காவலர் இகழ்பதம் நோக்கி, அவர்கள் அசந்திருக்கக்கூடிய அந்த ஒரு நொடியையோ அல்லது நிமிஷத்தையோ கணக்கில் எடுத்துக்கொண்டுதான் இவன் உள்ள வரணும். இரவின் வருவும் அதனினும் கொடிது. அதனால இரவு நேரத்துல நீ இப்படி வர, அது ரொம்ப கொடுமையானது. நீ பாட்டுக்கு பகல்ல வர முடியல, ராத்திரியில வரேன்ட்டு வர, எங்களால அதை எப்படி வந்து சமாளிக்க முடியும், நீயே யோசிச்சு பாரு, இதுதான் நிலைமை. ஆனால் நீ வந்தியா வரலையான்னு தெரியாம வைகலும் பொருந்தல் ஒவ்வா, இரவு முழுக்க தூங்காமல் கண்ணோடு வாரா என் நாரில் நெஞ்சே, தூங்காமல் காத்திருக்கக்கூடிய, தூங்கவே விடாத, ஒரு பக்கம் உடம்பினுடைய அசதி தூங்க வைக்கிறது, ஆனால் இந்த மனது அவன் வந்தானா வரலையான்னு தெரியலையே என்ற கவலையோடு தூங்க விடாமல் செய்கிறது. அப்ப என்னுடைய நெஞ்சமே எனக்கு பகை போல என்னை தூங்க விடாமல் செய்கிறதே, அது அதை விட கொடிது. நீ எப்படிப்பட்ட நாட்டை சேர்ந்தவன் அப்படிங்கிறதா முதல்ல இருக்கக்கூடிய அஞ்சு ஆறு வரி. எய் முள் அன்ன பருவ மயிர் இருத்தின், ப பன்றிக்கு மேல இருக்கிற முடி வந்து பார்ப்பதற்கு முடி போல இருந்தாலும் கூட, மயிர் போல இருந்தாலும் அது ரொம்ப ஒரு மாதிரி வலிமையான முடி, அது ரொம்ப திக்கான முடியா இருக்கும். முள்ளம்பன்றியினுடைய முடி போல, முள்ளம்பன்றியினுடைய முள் இருக்கு இல்லையா, அதே போல அது வந்து பன்றியினுடைய அந்த மயிரும் வந்து ரொம்ப திக்கான ஒரு மயிர். அதுக்கு எய் முள் அன்ன பருவ மயிர் எருத்தின், அதனுடைய பன்றியினுடைய கழுத்துல இருக்கக்கூடிய மயிர் வந்து முள்ளம்பன்றியினுடைய முள் போல கூர்மையான அல்லது திக்கா அடர்த்தியாக இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட மயிர் திரளை உடைய அந்த பன்றி செய்யும் மேவல் சிறுகட்பன்றி, அப்படி வயல்வெளிகளுக்குள் வரக்கூடிய அந்த சிறிய சிறிய கண்களை உடைய அந்த பன்றியானது ஓங்கு மலை வியன் புலம் படியர் வீங்கு பொடி. இங்க ஓங்கு மலையினுடைய திணை விதைப்பதற்காக பல்வேறு அந்த இதுல தான் விதைச்சு வயல்வெளிகள் நட்டிருக்காங்க. வியன் பொ படியர் வீங்கு பொறி நூழை நுழையும் பொழுதில், அது வந்து அந்த வயல்வெளிக்குள்ள நுழையுது. ஆனா அதுக்கு எங்க பொறி வச்சிருக்காங்கன்னு தெரியாது. அந்த பொறி அந்த வயல்வெளிக்குள்ள நுழையும் பொழுது அந்த பொறி கிட்ட அது வந்துருச்சு. அப்போ பாங்கர் பக்கத்து பள்ளி பட்டன, அதுக்கு பக்கத்துல அந்த பொறிக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய பாங்கர்னா அது பக்கத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய பல்லி உடனே ஒரு சத்தம் எழுப்புது. ஏதோ ஒரு சின்ன கவுளி சத்தம் எழுப்புது சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி கவுளி சத்தம் எழுப்புது. உடனே இது உஷாராயிடுச்சு. சரி, அப்ப இந்த இடத்துல ஏதோ இருக்கு. அதாவது பல்லியினுடைய இனமே வேற, பன்றி பன்றியினுடைய இனமே வேற. ஆனா விலங்குகளுக்கு உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு ஒரு ஒற்றுமை இருக்கிறது. நீ அங்க வராத, நீ மாட்டிப்ப அப்படின்னு சொல்ற மாதிரி அது சிறிய ஒலி எழுப்பியவுடன் அது நம்ம அப்படி நம்ம பார்த்திருக்கலாம். காட்டுல வந்து ஏதாவது ஒரு ஆபத்து வந்தால் பறவைகள் ஒலி எழுப்பி மற்றவற்றை வந்து உஷார்படுத்துவதும், அல்லது வந்து வேற ஒரு சமிகைகளை கொடுத்து அவங்க வந்து யாரோ ஒரு புதுசா ஆள் வந்துட்டாங்க, இல்ல வேடன் வந்துட்டான், இல்ல இறை விழப்போகிறது அப்படின்னா அந்த மாதிரியான காட்டுக்கே உரிய சில விஷயங்கள்லாம் உண்டு இல்லையா? அது மாதிரி பறவை இந்த மாதிரி விலங்குகள் தங்களுக்குள்ள ஒருவருக்கு ஒருவர் அப்படி அவை உதவி செய்து கொள்கின்றன. இங்க வந்து ஆனா அவ என்ன சொல்றா அப்படின்னா, எனக்கு அந்த மாதிரி உதவ கூட ஆள் இல்லையே. இப்போ பன்றிக்கு கூட பல்லி உதவி செஞ்சு அதை வந்து வலையில விழாம தப்பிச்சு போக விடுது. ஆனா எங்களுக்கு சொல்றதுக்கு யாரு இருக்காங்க? யாரும் கிடையாது இல்லையா? பாங்கர் பக்கத்து பள்ளி பட்டன மெல்ல மெல்ல பிறக்கே பெயர்ந்து. நல்லா இருக்கு இந்த காட்சியில. அப்படி இந்த பல்லி சத்தம் போட்ட உடனே நம்ம அதை அழகா கற்பனை பண்ணிக்க முடியும். அந்த வயல்வெளி, அறுவடைக்கு தயாராக இருக்கிற வயல்வெளி, இந்த பன்றி உள்ள நுழைகிறது, அது கண்ணுக்கு தெரியாத ஒரு பொறி இருக்கு, அந்த பல்லி ஒலி எழுப்புது. உடனே இது அப்படியே மெதுவா அப்படியே பின்னாடியே போய், திரும்பி கூட போல, பின்னாடியே மெதுவா போய் தன்னுடைய கல் மிளை, அந்த கற்களால் செய்யப்பட்ட அந்த தன்னுடைய கூண்டு மாதிரி இருக்கக்கூடிய இடத்துக்கு புதர்ல இதுல போய் திரும்ப உள்ள போயிடுது. கல்லளை பள்ளி வதியும் நாடு, திரும்பி போய் தன்னுடைய அந்த பள்ளியில சரி இன்னைக்கு ச வாய்ப்பு இல்லை திருடுறதுக்கு, நாளைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி அது உள்ள போயிடுச்சு. இப்படிப்பட்ட நாட்டை சேர்ந்தவனே, பெரும்பாலும் தலைவனை இப்படிப்பட்ட நாட்டை சேர்ந்தவனே, இப்படிப்பட்ட நாட்டை சேர்ந்தவனே அப்படின்னு சொன்னா அதுல சொல்லப்படக்கூடிய ஓமை வந்து என்பது அவனுடைய குணத்துக்கும் பொருந்துவதாக தான் இருக்கும் இல்லையா? நிறைய பாட்டுல நம்ம அப்படி பார்த்திருக்கோம். பழன வாழை கதுவும் நாரன், அது மாம்பழம் வந்து வாழை மீனுக்கு கிடைக்கவே கிடைக்காத ஒண்ணு. ஆனா வந்து இந்த மாம்பழம் வந்து தானா விழுந்து அந்த வாழை மீனுக்கு கிடைக்குது அப்படின்னா இது ஒரு அதிர்ஷ்டமா கிடைக்குது. அது மாதிரி உனக்கு தலைவி கிடைச்சிருக்கா, நீ என்னடானா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரிதான் அந்த ஓமைகளை நம்ம பொருத்தி பார்த்திருக்கோம். இங்க வந்து இந்த பன்றி ஒரு ஜாக்கிரதை குறி கிடைச்ச உடனே அப்படியே மெல்ல மெல்ல நகர்ந்து தன்னுடைய திருட்டுத்தனத்திலிருந்து மீண்டு திரும்ப மா தப்பிக்காமல் மாட்டி மாட்டிக்கொள்ளாமல் தப்பித்து விடுவதை போல, நீ வர மாட்டிப்பே இல்லைன்னு எங்களுக்கு தெரியாது, கடியுடை வயல் நகர் தந்தையினுடைய காவல் அதிகமாக இருக்கிறது, அதோடு கூட என்னுடைய மனது தூங்காமல் இரவு முழுக்க என்னை இம்சிக்கிறது, எப்படி இதை நான் தாங்கிக் கொள்வது அப்படின்னு சொல்ற மாதிரி இங்க வந்து இரவுக்குறி வந்தொழுகும் தலைவனை தோழி வரைவு கடாயது. அதனால திரும்ப நீ வந்து உடனே அவளை திருமணம் செய்து கொண்டு இந்த கவலைகள் எல்லாம் இல்லாமல் செய் அப்படிங்கிறா. நல்ல அழகான பாட்டு இல்லையா? எய் முள் அன்ன பரு மயிர் எருத்தின் செய் மேவல் சிறுகட்பன்றி ஓங்குமலை வியன்புலம் படியர் வீங்கு பொறி நூழை நுழையும் பொழுதில் தாழாது பாங்கர் பக்கத்து பள்ளி பட்டென மெல்ல மெல்ல பிறக்கே பெயர்ந்து தன் கல் அலை பள்ளி வதியும் நாடன் எந்தை ஓம்பும் கடியுடை வியல் நகர் துஞ்சா காவலர் இகழ்பதம் நோக்கி இரவின் வரூஉம் அதனினும் கொடிதே வைகலும் பொருந்தல் ஒவ்வா கண்ணொடு வாரா என் நாரில் நெஞ்சே. என்னுடைய அன்பில்லாத நெஞ்சமானது மிக வருத்தத்திற்கு உரியது அப்படின்னு சொல்லி சொல்றான். சரி, அடுத்த பாட்டு போலாமா? முல்லை. அடுத்தது வந்து முல்லை. இது நம்ம ஏற்கனவே வந்து குறிஞ்சி குறுந்தொகையில படித்திருக்கக்கூடிய ஒரு பாடலுடைய சாயல் இருக்கக்கூடிய பாடல் தான் இது. குறுந்தொகையில அந்த மாதிரி ஒன்று இரண்டு பாடல்களை நம்ம அஹ் படிச்சிருக்கோம். இது இளம் திரையனார் எழுதிய பாடல். இங்க அவன் வருவதாக சொன்ன காலம் நெருங்கி விட்டது, கார்காலம் வந்து விட்டது. கார்காலத்துக்குரிய மலர்கள் எல்லாம் மலர ஆரம்பித்து விட்டன. எல்லா மலர்களும் கார்காலத்துக்கு என்னென்ன மலர்கள் எல்லாம் மலரணுமோ அது எல்லா மலர்களும் இப்போ கொத்து கொத்தாக காய்க்க ஆரம்பித்து விட்டன. இவளுக்கு கவலை, என்ன கார்காலம் வந்துருச்சு, மலர்கள்லாம் வளர்ந்துருச்சு, அவனை இன்னும் காணுமே அப்படின்னு சொன்னா, அப்ப வந்து தோழி சொல்றா, இது கார்காலம் எல்லாம் இல்ல, நிறைய தண்ணியை முகந்துட்டு மேல ஏறும் போது அதனுடைய எடை தாங்காமல் இவ்வளவு தண்ணி என்ன பண்றதுன்னு தெரியாம கொஞ்சம் தட் மழை மாதிரி கொட்டிடுச்சு மேகம். அத வந்து இது கார்காலம் நினைச்சுக்கிட்டு இந்த மடவ மன்ற முல்லை அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு பாட்டு பார்த்தோம் இல்லையா நற்றிணையில, அது மாதிரி மடவ மன்ற அவை வந்து அறியாமையால இது மழைன்னு நினைச்சு பூத்துருச்சு. அதனால நீ வந்து அவன் சொன்ன கார்காலம் இன்னும் வரல, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றா. ஏதாவது சொல்லி தேத்தணும் தானே, அவளுக்கு தெரியாதா சலவிக்கு? ஆனால் அவள் தேற்றுவதற்காக சில இப்படி பொய்களை அவள் சொல்லுகிறாள். அதான் இந்த பாட்டு. நீர் அற வரந்த நிரம்பா நீளிடை துகில் விரித்தன்ன வெயில் உயி அவிர் உறுப்பின். ரொம்ப அழகான வரி இது. துகில் விரித்தன்ன வெயில், அப்படியே அப்படியே வெள்ளை கலர்ல துணி போட்டா மாதிரி வெயில், கொஞ்சம் கூட நிழல் கிழல் எதுவுமே இல்லாத ஒரு சுரன்ல அவன் போயிருக்கான். அஞ்சு வர பணிக்கும் வெஞ்சுரம் இறந்தோர் தாம் வர தெளித்த பருவம் காண்வர இதுவோ என்றிசின் மடந்தை மதி இன்று மறந்து கடல் முகந்த கமன் சூழ் மாமலை பொறுத்தல் செல்லாது இருத்த வன் பெயல் கார் என்று அயர்ந்த உள்ளமொடு தேர்வையில் பிடவமும் கொன்றையும் கோடலும் மடவ ஆகலின் மலர்ந்தன பலவே. பிடவம் கொன்றை கோடல் எல்லாம் மடவ, எல்லாம் மடத்தன்மை உடையது. கொஞ்சம் மழை மழை மாதிரி தண்ணீர் வந்ததை போய் அது மழை நினைச்சிருச்சு. மழை வேற, தண்ணீர் வெறும் விழுறது வேற தானே, அதனால இது மழை இல்லை, கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்றான். இங்க அவன் போயிருக்கக்கூடிய வழி எந்த மாதிரி வழி அப்படிங்கிறது முதல் நாலு வரி. நீர் அற வரந்த நிரம்பா நீளிடை. நீர் அற வரந்த, கொஞ்சம் கூட தண்ணீரே இல்லாத ஒரு வழி அது. கொஞ்சம் கூட ஒரு துளி தண்ணீர் இல்லாமல் பசுமை என்பதே கண்ணுல காட்ட முடியாத ஒரு வழி. நிரம்பா நீளிடை. துகில் விரித்தன்ன வெயிறு அவிர் உறுப்பின். உறுப்பு அப்படின்னா வந்து வெப்பம், வெயில், அதாவது வெயில் வெயில் வெயில்ங்கிறது அதனுடைய பெயர்ச்சொல், வெப்பம்ங்கிறது அதனுடைய தன்மை. அப்படியே நீளமான ஒரு வெள்ளை துணியை விரிச்சு வச்சது. வெயிலுக்கு நிறம் உண்டா தெரியாது, வெயிலுக்கு நிறமெல்லாம் இல்ல. ஆனா இந்த பாட்டு வந்து அப்படி ஒண்ணு ஒரு கற்பனை நமக்கு கொடுக்குது. வெயிலுக்கு நிறமே கிடையாது இல்லையா? ஒரு ஒரு வெள்ளை துணி அப்படி தூரத்துல ரொம்ப வெயில் பறந்திருக்கக்கூடியதை பார்த்தோம்னா ஒரு வெள்ளை துணியை அப்படியே விரிச்சு வச்ச மாதிரி இருக்கும். இந்த கற்பனை எப்படி அவர் பண்ணாருன்னே எனக்கு தெரியல இந்த பாட்டுல. துகில் விரித்தன்ன வெயில் அவிர் உறுப்பில், நீளமா அப்படியே வெயில், எங்க பார்த்தாலும் அப்படியே வெயில் அடிக்குது. துகில் விரித்தன வெண்மையான துணியை அப்படி விரிச்சு வச்சிருந்தா எப்படி இருக்குமோ அது போல அந்த அவன் போன காடு காட்சி அளிக்கிறது. அஞ்சு வர பணிக்கும் வெஞ்சுரம் இறந்தோர், வெம்மையான அந்த சுரம் வழியில, ஆஹ் அந்த காட்டு வழியில, அதாவது வெறும் பாலை நிலமாக இருக்கக்கூடிய அந்த வழியில, அந்த வழியாக போனவன் கார்காலத்தில் வருவேன் என்று சொல்லிவிட்டு போனானே. தாம் வர தெளித்த பருவம் காண்வர, தாம் வர தெளிந்த அந்த பருவத்துல வந்துருவேன் என்று சொல்லிவிட்டு போன அந்த பருவம் இதோ வந்துருச்சு. ஆனா அவன் ஏன் இன்னும் வரல? இதுவோ என்று சின், அவன் சொன்ன பருவம் இதுதானா? இதுதானே அவன் வந்து வரேன்னு சொல்லிட்டு போன நேரம், பருவம் இதுதானே, இந்த பூக்கள்லாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நீ கேட்ப அப்படின்னா, என்று சின் மடந்தை என்று கேட்பாய் என்றால், மதி இன்று, மதி இன்று அது கொஞ்சம் கூட மூளையே இல்லாமல், மதி யோசிக்கக்கூடிய திறமை இல்லாமல், மறந்து கடல் முகந்த கமன் சூழ் மாமழை, மேகங்கள் மேக திரட்சிகள் எல்லாம் கடலிலிருந்து நீரை எடுத்துக்கொண்டு சூளுற்று விண்ணில ஏறும்போது பொறுத்தல் செல்லாது இருத்தல் வன்பயல், ரொம்ப எடை அதிகமாயிடுச்சு, தண்ணீருடைய எடை அதிகமானதுனால கொஞ்சத்தை கீழே போட்டுருவோம் அப்படின்ட்டு கொஞ்சம் தண்ணியை கீழே விட்டுடுச்சு, அவ்வளவுதான். பொறுத்தல் செல்லாது இருத்த வன்பெயல், கொஞ்சம் தண்ணீரை அப்படி கொட்டி விட்டது, மழை இல்ல, அது தண்ணி கொட்டிடுச்சு, அவ்வளவுதான். கார் என அயர்ந்த உள்ளமுடு, அடடா கார்காலம் வந்துடுச்சு போல இருக்கே, கொஞ்சம் அப்படி தண்ணியை பார்த்த உடனே அடடா கார்காலம் வந்துடுச்சு போல இருக்கே அப்படின்னு நினைச்சு தேர்வியில் இந்த இது கார்காலம் தானா இல்லையா என்று தேர்ந்து யோசிக்க முடியாத, ஆராய்ந்து அறிய முடியாத, மதி இல்லாத, அதனாலதான் மதி இன்றுன்னு சொல்றான், மதி இல்லாத பிடவம் கொன்றை கோடல் மடவாகலின், அவை மட அவை வந்து மடத்தன்மையுடையது தானே, அதுக்கு என்ன தெரியும், அது சாதாரண பூ தானே. அதுக்கு வந்து இது மழையா மழை இல்லையா அப்படின்னு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. அதோ கொன்றை பூத்திருச்சு, காந்தள் கோடல் எல்லாமே வந்து கொத்து கொத்தா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இவ சொல்றா, அவை அவையெல்லாம் அறிவில்லாதவை, ஏதோ கொஞ்சம் மழைய கொஞ்சம் தண்ணீர் விழுந்ததை பார்த்து மழை நினைச்சிருச்சு, அவன் சொன்ன காலம் இன்னும் வரல, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு, கவலைப்படாத, அவன் வந்து விடுவான், அவன் சொன்ன கார்காலத்தில் அவன் வந்து விடுவான், ஆனால் நீ பார்த்து மயங்குகிற கார்காலம் இது அல்ல, அதனால கவலைப்படாதே அப்படின்னு சொல்லி தோழி வந்து பருவம் கண்டு ஆற்றாளாகிய தலைவியை அவள் ஆற்றுப்படுத்துகிறாள். நம்ம ஏற்கனவே இதே மாதிரி பாடல்கள் வந்து குறுந்தொகையிலையும் பார்த்திருக்கோம், உங்களுக்கு நினைவிருக்கலாம். புதுப்பூங்கொன்றை காணம் காரண கூறினும் யானோ தேரேன் அவர் பொய் வழங்கலரே, ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன். குறுந்தொகையில இருபத்தி ஓராவது பாட்டுலயே இதை பார்த்தோம். அவன் பொய் சொல்ல மாட்டான், இந்த காணம் வந்து இது கார்காலம் தான் அப்படின்னு சொன்னா கூட நான் நம்ப மாட்டேன், ஏன்னா இயற்கையை விட எனக்கு அவன் சொன்னதுதான் பெருசு. அதான் நின்ற சொல்லர் நீடு தோறு இனியர் அப்படின்னு நற்றிணையில முதல் பாட்டிலே வர்றது. அதே போல மடவ மன்ற தடநிலை கொன்றை, இதுவும் குறுந்தொகையில வருது. மடவ மன்ற, அது என்ன, அதுக்கு அறிவு என்ன இருக்கு, அது ஏதோ வந்தா பூக்குது அவ்வளவுதானே, அதனால இது கார்காலம் அல்ல, கவலைப்படாதே அப்படின்னு சொல்லி இங்க தோழி அவளை தேற்றுகிறாள். ரொம்ப அழகான பாட்டு இல்லையா? நீரற நிவந்த நிரம்பா நீளிடை துகில் வெறித்தன்ன வெயில் அவிர் உறுப்பின் அஞ்சுவர பணிக்கும் வெஞ்சுரம் இறந்தோர் தாம்பரத் தெளிந்த பருவம் காண்வர இதுவோ என்று சின் மடந்தை மதியின்றி மறந்து கடல் முகந்த கமழ் சூழ் மாமழை பொறுத்தல் செல்லாது இருத்த வன் பெயல் காரென்று அயர்ந்த உள்ளமொடு தேர்வு இல பிடவமும் கொன்றையும் கோடலும் மடவ ஆகலின் மலர்ந்தன பலவே. பல மலர்கள் மலர்ந்துருச்சு, ஒண்ணு ரெண்டு கூட இல்லை. ஆனாலும் அவள் ரொம்ப தைரியமா அவை மடவ அப்படின்னு சொல்லி தோழியதை சொல்கிறாள். சரி, அதாவது தலைவிக்கும் தெரியும் தான், ஆனால் ஏதோ ஒரு ஆற்றுதலான ஒரு வார்த்தை, அவ்வளவுதான். இல்ல ஓகே அப்படிதான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் உள்ளம் மயங்கக்கூடிய அதுதான் வந்து ஆஹ் ஒயிட் லைஸ வந்து ஆஹ் வள்ளுவரும் அதான் சொல்றாரு, பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின், அவ்வளவுதான். சரி, நம்ம அடுத்தது நூறாவது பாட்டுக்கு வந்துட்டோம். நூறாவது நூறாவது பாட்டு ரொம்ப அழகான பாட்டு இதுவுமே. ஆஹ் இது வந்து பரத்தை வந்து சொல்றா. பரத்தை வந்து இப்ப அதாவது செவ்வணி செவ்வணி காட்டி செல்லுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன வழக்கம் அப்படின்னா, இப்ப தலைவன் பரத்தையை விட்டு பிரிஞ்சு வந்திருக்கு, அந்த தலைவியை விட்டு பிரிஞ்சு பரத்தையோட இருப்பான், சுத்திட்டு கிடப்பான். ஆனால் அங்க வந்து ஒருவேளை அவளுக்கு மாதவிடாய் ஆயிருந்தது அப்படின்னா, தலைவிக்கு மாதவிடாய் ஆயிருந்தது அப்படின்னா அந்த மூன்று நாளும் அவனால வீட்டுக்கு போக முடியாது, அவன் இப்படி எங்கேயாவது வேற பெண்களோட சுத்திட்டு இருப்பான். அது முடிஞ்சிருச்சு, நீ வீட்டுக்கு வரலாம். ஏன்னா அந்த கருவுறுகிற காலம் என்பது மாதவிடாய் முடிந்த அந்த ஏழாவது நாள்ல இருந்து அடுத்த வர அந்த ரெண்டு வாரம் இல்லையா, அந்த ரெண்டு வாரம் வந்து கருவுறுவதற்கான சரியான, அதாவது தம்பதியர் கூடினால் கருவுறுவதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னும் போது அவங்க இப்ப வீட்டுல இருந்து சொல்லி அனுப்புவாங்க. சொல்லி அனுப்புறதுனா எப்படின்னா, செவ்வடி செவ்வரி ஆடை அணிந்து, ஒரு சிகப்பு ஆடை அணிந்து அவ வருவா பரத்தை வீட்டு பக்கமா.
தலைவியினுடைய தோழியோ இல்ல தலைவி வீட்டுல இருந்து யாராவது வந்துட்டு போவாங்க. அப்படி போனா அது வந்து ஒரு சமிங்கை, அவ வந்து இப்போ உன்னோடு கூடுவதற்கு தயாராக தான் இருக்கிறாள், நீ அவளோடு இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான சமிங்கை. அப்படி ஒரு செவ்வணி ஆடையோட வந்ததை பார்த்த உடனே தலைவன் திரும்ப தலைவி வீட்டுக்கு போயிட்டான் பரத்தையை விட்டுட்டு. இப்போ பரத்தை என்ன சொல்றா, நீ வந்து என்னோட சண்டை போட்டு விளையாடின இல்லையா, அதை வந்து நான் போய் வந்து உன் மனைவி கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு உடனே அவன் எப்படி நடுங்கினான் தெரியுமா, அவன் அப்படியே நடுங்கி போயிட்டான். அதனால இதை வந்து நான் சொன்னேன் அப்படின்னா அவன் அங்கேயும் போய் நடுங்குவான், நடுங்கினா அவளுக்கு அவனை பிடிக்காம போகும், அவன் திரும்ப என்னிட்ட தான் வரணும், வேற வழி கிடையாது, அதனால நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பாடல். அவன் நடுங்கலாம் மாட்டான், அவன் இதோட பெரிய ஆள் இல்லையா அவன். அதனால இவன் பரத்தை வந்து சொல்றான், அவன் எப்படி நடுங்கினான் தெரியுமா, நான் போய் அவன் மனைவி கிட்ட சொல்ல போறேன்னு சொன்ன உடனே அதனால நான் சொல்லி அவனை என் பக்கம் திரும்ப அழைத்துக் கொள்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் இது. உள்ளுதோறும் நகுவேன் தோழி வள்ளுகிர் மாரி கொக்கின் கூறல் அன்ன குண்டு நீர் ஆம்பல் தன்துறை ஊரன் தேன் கமழ் ஐம்பால் பற்றி என்வயின் வான் கோல் எல் வளை வவ்விய பூசல் சினவிய முகத்து சினவாது சென்று நின் மனையோட்கு உரைப்பல் என்றலின் முனை ஊர் பல்லா நெடு நிறை வல் வில்லின் ஒய்யும் தேர்வன் மலையன் முந்தை பேரிசை புலம்புரி வைரியர் நலம்புரி முழவின் மன்னார் கண்ணின் அதிரும் நன்னர் ஆளன் நடுங்கு அஞர் நிலையே. அவன் எப்படி நடுங்கினான்னு நான் சொல்லட்டுமா? அவன் எப்படி நடுங்கினான் அப்படின்னா, முனையூர் பல்லா நெடு நிறை வில்லின், முனையில இருக்கக்கூடிய அவனுடைய நாட்டினுடைய எல்லையில் இருக்கக்கூடிய முனை ஊர்களில் இருக்கக்கூடிய ஆணிரைகளை எல்லாம் தன்னுடைய வில்லின் நுனியினால் கவர்ந்து கொண்டு வருபவனும், முனை ஊர் பல்லா நெடுநிறை பலவாகிய ஆஹ் ஆ இனங்களை தன்னுடைய வில்லினுடைய வலிமையினால கவர்ந்து கொண்டு வரக்கூடியவனாகிய மலையன் என்கிற அந்த குறுநில மன்னன், அந்த மலையனுக்கு முந்தை அவனுடைய முன்னால் பேரிசை புலம்புரி வைரியர் நலம் புரி முழவேன். அவன் வந்து ரொம்ப பெரிய அவன் இப்படி ஆணையர்களை கவர்ந்து கொண்டு பகைவர்களுக்கு துன்பம் விளைவிப்பவன் என்றாலும் கூட தன்னை நாடி வரக்கூடிய இரவலர்களுக்கு அவன் வரையாது வழங்குபவன், வள்ளல் தன்மை உடையவன். அதனால அவனுடைய முற்றத்துல அவனுடைய அவன் முன்னால் நிறைய வந்து பாணர்களும் பாடினிகளும் வந்து பாடி பாடி அவனுடைய புகழை பாடிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி அவங்க பாடும்போது பேரிசை புலம்புரி வைரியர், புலம்புரி வைரியர்னா ஒவ்வொரு இடமாக போய் போய் பாடல்களை பாடக்கூடியவர்களாக இந்த பாணர்கள் நலம்புரி முழவின் மன்னார் கண்ணின் அதிரும், அவர்கள் தங்களுடைய கைகள்ல நலம்புரி முழவை வைத்திருப்பார்கள். அந்த முழவினுடைய கண்ணுல இந்த அந்த கருப்பா இருக்கக்கூடிய கண்ணுல அடிப்பாங்க இல்லையா, அப்படி அடிக்கும் போது அது அப்படியே அதிரும் இல்லையா, அந்த முரசே அப்படியே அதிரும். மன்னார் கண்ணின் அதிரும், அதனுடைய கண்கள் அதிர்வது போல அந்த முழவு அந்த கண்ணுல ஓங்கி அடிச்சாங்கன்னா அது அதிர்வதை போல. என்னாச்சு, ஸ்கிரீன்ஷாட் வந்து போயிடுச்சு.
சரி, அதிர்வதை போல வரும் திரும்பி. அவன் நன்னராளன் நன்னராளன் நடுங்கு அனர் நிலையே, எங்களுடைய தலைவன் ஆகிய உன் தலைவன் அவன் அப்படி நடுங்கி போயிட்டான். என்ன சொன்னேன் நானு அப்படின்னா ஒண்ணு சொல்லல, நீ என்ன என்னுடைய கூந்தலை பற்றி இழுத்து என்னுடைய வ- வளையல்களை பிடுங்கி கொண்டாய் அல்லவா, அது அந்த சண்டையை போய் நான் சொல்லுவேன், உன் மனைவியிடம் சொல்லுவேன் அப்படின்னு நான் சொன்னேன், அவ்வளவுதான். சினத்தோடு நாமல் போட்டுக்கொண்ட சண்டையை நான் போய் உன்னுடைய மனைவியிடம் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னேன். அது சொன்னதுக்கு அவன் அப்படி நடுங்கி போயிட்டான். இதுதான் அவனுடைய நிலைமை. இப்ப நான் போய் அவகிட்ட சொல்ல போறேன். சொன்னேன்னா அவள் இவனை வெறுத்து ஒதுக்கி விடுவாள், திரும்ப அவன் என்னிடமே வந்து விடுவான், வேற வழியே கிடையாது, வந்துருவான். இதுதான் அவளுடைய யோசனை. அப்படி போய் சொன்னா வந்துருவான்ட்டு. அவன் அதெல்லாம் வரமாட்டான், அது வேற விஷயம். இங்க உள்ளுதோறும் நகுவேன் தோழி, அவ பரத்தை இன்னொரு தோழி கிட்ட சொல்றான். ஆஹ் ஒருவேளை தலைவியினுடைய வீட்டார் யாராவது வந்திருக்கும் பொழுது அவர்கள் கேட் கேட்பதை போல தலைவிக்கு தேவையானவர்கள் தேவையான அவருடைய உறவினர்கள் யாராவது இருக்கும் பொழுது அவர்கள் கேட்கும்படியாக பரத்தை இந்த வார்த்தைகளை தன்னுடைய தோழியிடம் சொல்கிறாள். இதை போய் அவங்க உடனே நிச்சயமா போய் சொல்லிடுவாங்க இல்லையா, அந்த பரத்தை அந்த மாதிரி சொன்னா அவனுடைய கணவனை பற்றி அப்படின்னு. அப்போ வந்து அவளை வெறுத்துட்டா அவன் திரும்ப இங்கதான் வருவான், வீட்டுல இருந்து வெளியில போன்னு சொல்லிட்டா திரும்ப இங்கதானே வருவான் அப்படிங்கிறதுக்காக அவன் சொல்றான் அப்படின்னு இந்த பாட்டு எழுதப்பட்டிருக்கு. உள்ளுதோறும் நகுவேன் தோழி, அதை நினைச்சாலே எனக்கு ஒரே சிரிப்பா இருக்கு அப்படிங்கிறா. வள்ளுகிர் மாரி கொக்கின் கூறல் அன்ன குண்டு நீராம்பல் தன்துறை ஊரன். இது அந்த ஊரை பற்றி, அந்த ஊரனை பற்றிய வர்ணனை. வள்ளுகிர் வலிமையான நகங்களை உடைய, நாரையினுடைய நகங்கள், வலிமையான நாரங்களை உடைய மாரி கொக்கின் வெண்மையான அந்த கொக்கினுடைய கூறல் அன்ன, அதனுடைய நீண்ட அந்த வாய் போல ஆம்பல் ஆம்பல் மலர்கள், அந்த கொக்கினுடைய கூர்மையான வாயை போல ஆம்பல் மலர்கள் அந்த தண்ணியிலிருந்து மேலே எழுந்து வருது. இப்படி குண்டு நீர் ஆம்பல் தன்துறை உரன், அந்த கொக்கினுடைய அந்த நீளமான வாய் போல ஆம்பல் மொட்டுக்கள் தண்ணீரிலிருந்து மேலே எழும்பி வருகின்றன. அப்படிப்பட்ட ஊரை சேர்ந்தவன் அவன். தேம் அவன் என்ன பண்ணான் அப்படின்னா தேம் கமழ் ஐம்பால் பற்றி, தேன் கமழக்கூடிய நறுமணம் வீசக்கூடிய என்னுடைய ஐம்பால், ஐம்பால்னா நம்ம ஏற்கனவே முன்னாடி பாட்டிலையும் பார்த்தோம், ஐம்பால்னா ஐந்து வகையாக பின்னி வைத்துக் கொள்ளக்கூடிய தலைமுடி. இங்க அந்த ஐம்பாலை தன்னுடைய கைகளால் பற்றி இழுத்து ஐம்பால் பற்றி என்வையின் வான்கோல் எல்வளை வவ்விய பூசல், என்னுடைய முடியை இப்படி பிடிச்சு தன் பக்கம் இழுத்து என் கைகளில் நான் அணிந்திருந்த அழகான ஒளி மிகுந்த வளையல்களை பற்றி இழுத்து கொண்டான். இப்படி என்னோட அவன் சண்டை போட்டான். சினவிய முகத்து வவ்விய பூசல், எனக்கும் அவனுக்கு நடுவுல நடந்த இந்த சின்ன சண்டைய நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, சினவிய முகத்து, எனக்கு இப்ப ரொம்ப கோவம் வந்தது, ஆனால் நான் இந்த கோ கோவமெல்லாம் பட போறதில்ல, சினவாத முகத்தோடு சாதாரணமா போய் சொல்றது போல போய் சினவாது சென்று நின் மனையோர்க்கு உரைப்பல் என்றலின், நான் போய் உன்னோட மனைவி கிட்ட இதை சொல்ல போறேன், அவ்வளவுதான் சொன்னேன், நான் வேற ஒண்ணுமே சொல்லல. உன் மனைவியிடம் இப்படி நீ என்னிடம் நடந்து கொண்டா என்பதை சொல்ல போகிறேன். அப்படி சொன்ன உடனேயே மலையனுடைய அந்த அவனுடைய அந்த முற்றத்துல, மலையன் என்கிற அந்த குறுநில மன்னனுடைய முற்றத்துல பாடினன் பாடினி எல்லாம் அவனை பாடி வாழ்த்தி பரிசு பெற காத்திருக்கும் போது முரசுகளை அடிப்பார்கள் இல்லையா, அந்த முரசு எப்படி அதிருமோ அது போல அவன் அப்படியே அதிர்ந்து போயிட்டான்.
அவ்வளவு பயம் அவனுக்கு, அதிர்ந்து போயிட்டான். நான் அதை நினைக்கும் போதெல்லாம் எனக்கு சிரிப்பா வருது. நான் இப்ப இப்படி எல்லாம் இப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் இப்ப திரும்பி அவங்க அவளை பாக்கிறதுக்கு போயிருக்கான், அவ எப்படி அவனை சேர்த்துப்பாளோ தெரியல அப்படின்னு. இப்ப இது வந்து ஒரு பரத்தை வந்து தன் பக்கத்துல இருக்கக்கூடிய தோழிகிட்ட தலைவன் வீட்டார் தலைவி வீட்டாருக்கு கேட்கும்படியாக ஒரு செய்தியை சொல்வதாக இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. நம்மள அழகா இருக்கு இல்லையா பாட்டு. வல் உள்ளுதோறும் நகுவேன் தோழி வள்ளுகிர் மாரி கொக்கின் கூறல் அன்ன குண்டு நீர் ஆம்பல் தன் துறை ஊரன் தேம் கமழ் ஐம்பால் பற்றி என்வயின் வான் கோல் எல் வளை வவ்விய பூசல் சினவிய முகத்து சினவாது சென்று நின் மனையோட்கு உரைப்பல் என்றலின் முனைவூர் பல் ஆ நெடு நிறை வில்லின் ஒய்யும் தேர்வண் மலையன் முந்தை பேரிசை புலம்புரி வயிரியர் நலம்புரி முழவின் மன்னார் கண்ணின் அதிரும் நன்னர் ஆளன் நடுங்கு அனர் நிலையே. நடுங்கு அனர்னா துன்பத்தால் நடுங்குகின்ற நிலை, அச்சத்தால் நடுங்குகின்ற நிலை. இந்த நிலையை அவன் அடைந்தான். அதை பார்த்து நான் சிரிச்சேன், இப்ப நினைச்சாலும் எனக்கு சிரிப்பு வருது அப்படின்னு சொல்லி சொல்றா. சரி, இதோட நம்ம நூறு பாட்டு முடிச்சிட்டோம். நூத்தி ஒன்னாவது பாட்டு அடுத்த வகுப்புல பார்க்கலாம். பாய்.